வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம பங்களாபுதூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். இன்றைக்கி நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம பரமானந்தா சாருக்கும் ஹெச்எம் சாருக்கும் ஏஹெச்எம் மேமுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப அமைதியாக அருமையாக கவனிச்சிங்க, உங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன். கூட நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தேழாயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கோங்க. நான் போடுற பத்தொம்பது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணி நீங்கள் அழகாக பார்த்துடலாம். இந்த டென் மினிட்ஸ் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். இந்த வீடியோட எண்டிங்கில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் சொல்லுங்கள், அங்கேயே போய் சொல்லித்தரேன். எல்லோரும் பயன்பெறட்டும். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் அது கமெண்ட்ஸில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், ஈஸி மேத்ஸ் வீடியோ லிங்க். அது பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஜீனியஸ். நம்ம பங்களாபுதூர் கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் இருக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம், டீச்சருக்கு விஷ் பண்ணிக்கிறோம். குழந்தைகளை சூப்பராக கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு குட்டி கிளாப்பிங் கேம் கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்க பண்ணது பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஒன்று ரெண்டு, சூப்பர் அழகு, மூணு, வேற லெவல், ஒன்று மூணு ரெண்டு ஒன்று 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 மூணு ரெண்டு ஒன்று மூணு ஒன்று. சூப்பராக பண்ணிட்டீங்க, நல்லா கிளாப் பண்ணிங்க, வெரி குட். பூவிலே சிறந்த பூ என்ன பூ? குஷ்புவா? போன ஸ்கூல் ஒரு பையன் பண்ணான், போன ஸ்கூல் ஒரு பையன் சொன்னான் பூவிலே சிறந்த பூ பல்பூ. இன்னொரு பொண்ணு சொன்னாங்க பூவிலே சிறந்த பூ பருப்பு. சோறு தான் முக்கியம். பக்கத்துல ஒரு பையன் எஸ்கூஸ் மீ சாம்பாரும் முக்கியம். சிரிப்பு, வெரி குட். பூவிலே சிறந்த பூ பார்த்தீங்கன்னா பூன்னு முடியுற பாசிட்டிவ் வேர்ட் சொல்லலாம். நீங்க வீட்டுல போய் அம்மாட்ட போய் கேளுங்க, நீ சாயந்தரம் வீட்டுக்கு போயிட்டு அம்மா எஸ்கூஸ் மீமா பூவிலே சிறந்த பூ என்ன பூமா கேளுங்க. அங்க அம்மான்ட்டு மல்லி பூங்குவாங்க. நீங்க நோ மம்மி நோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அழகா பூக்கள் பேர் சொல்லலாம். பூன்னு முடியுற பாசிட்டிவ் வேர்ட்ஸ் என்னன்னா அன்பு, உழைப்பு, சேமிப்பு, பொறுப்பு, மதிப்பு, வாய்ப்பு, சிரிப்பு, சிறப்பு, நட்பு, வகுப்பு, படிப்பு. சரிங்களா? அப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, படிப்பு. சொல்லுங்க, பூவிலே சிறந்த பூ படிப்பு.
ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்று, மூணு, ரெண்டு, நாலு, ஒன்று, ஜீரோ, ஒன்று, ஒன்று, மூணு, முட்டை. ஓகே, சூப்பராக கிளாப் பண்ணிட்டீங்க. கிளாப் பண்ணுங்க. Very good. அம்மாவோட உருவத்தை மனசில் கொண்டு வாங்க. உங்கள் அம்மாவோட ஃபேஸ் மனசில் கொண்டு வாங்க. அம்மா I love யூம்மா. ஒரு சந்தோஷமான விஷயமா, நான் எதிர்த்து பேசியிருந்தாலோ கூட கூட பேசியிருந்தாலோ உங்கள் மனசு புண்படுத்தியிருந்தாலோ நான் உங்ககிட்ட மனசார சாரி கேட்டுக்கிறேம்மா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா. விஜய் சார் சொன்னது கரெக்ட் தாம்மா. உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் எனக்காக சமைச்சு வச்சுருக்கீங்கம்மா. நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ எங்களை கரெக்டாக சாப்பிட வச்சிடுறீங்கம்மா. நான் இருக்கேம்மா உங்களுக்கு. இனி வர ஒவ்வொரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் அப்போது எங்கள் டீச்சர்ஸ் என்னை பற்றி உங்ககிட்ட பெருமையாக சொல்ல போகிறாங்கம்மா. இனிமேல் நான் பிறந்த போது உங்களை அழ வச்சேம்மா. இனிமேல் நான் உங்களை அழ வைக்க மாட்டேம்மா. என் கடைசி மூச்சு வரைக்கும் நான் உங்களை அழ வைக்க மாட்டேம்மா. அப்பாவை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்பா I love யூப்பா. உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் வேலைக்கு போறீங்கப்பா. இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்டால் அஜித் விஜய் சொல்ல மாட்டேன்ப்பா. ஒவ்வொரு குழந்தைக்கும் அவங்க பேரண்ட்ஸ் தான் இப்போ ரியல் ஹீரோ. அஜித் விஜய் சூர்யாலாம் கோடிக்கணக்காக பணம் வாங்கிட்டு நடிக்கிறாங்கப்பா. ஆனால் நீங்கள் தான் இப்போ வாழ்கிறீங்க. எங்களுக்கு உங்களுக்கு பிறந்தநாள் வந்தால், உங்களுக்கு பர்த்டே வந்தால் ட்ரெஸ் எடுக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் எங்களுக்கு பர்த்டே வந்தால் கடன் வாங்கவே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துறீங்கப்பா. நாங்கள் பீரோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்கள் ட்ரெஸ்ஸஸ் விட எங்கள் ட்ரெஸ்ஸஸ் தான் இப்போ அதிகமாக இருக்குது. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. ஒரு சந்தோஷமான விஷயம்ப்பா. நல்லா படிக்க போகிறேன்ப்பா. பெஸ்ட்டு ஸ்கூல் கிடச்சிருக்கு, பெஸ்ட்டு டீச்சர்ஸ் கிடச்சிருக்காங்க. என்னால் முடிஞ்சளவுக்கு நான் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வரப்போகிறேன்ப்பா. படிப்பு தான் வாழ்க்கைன்னு மனசில் பதிஞ்சிருச்சுப்பா. அப்துல் கலாம் ஐயா, சுவாமி விவேகானந்தர், எங்கள் டீச்சர்ஸ்லாம் நல்லா படிச்சதுனால உயர்ந்த நிலைமை அடைஞ்சாங்கப்பா. நாங்களும் நல்லா படித்து நான் இருக்கேன்ப்பா உங்களுக்கு. உங்களையும் அம்மாவையும் மகராஜ மார்க்கம் மாதிரி மகாராணி மாதிரி பார்த்துக்குவோம்ப்பா. நம்ம கஷ்டம்லாம் தீரப்போகுதுப்பா. நல்லா படிச்சுக்குவோம்ப்பா. இன்னொரு சந்தோஷமான விஷயம்ப்பா, நான் போதைப் பொருள் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்ப்பா. எனக்கு எத்தனை வயசு ஆனாலும், நான் எத்தனை லட்சக்கணக்காக சம்பாதிச்சாலும் எதெல்லாம் கெட்ட பொருள் போதைப் பொருளோ அதெல்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்ப்பா. உங்கள் மேலே சத்தியம்ப்பா. எல்லா விதத்துலேயும் நான் உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து தருவேன்ப்பா. என் குழந்தை நான் பெற்றெடுத்ததுக்கு சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்து காட்டுவோம்ப்பா. கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், கேலி கிண்டல் பண்ண மாட்டேன், பட்ட பிரிச்சு கூப்பிட மாட்டேன், யார் பொருளையும் விளையாட்டு கூட கேட்காம எடுக்க மாட்டேன். எனக்கு எல்லாமே தெரியுதுப்பா. எதெல்லாம் நல்லதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவேன்ப்பா. எதெல்லாம் கெட்டதோ இனிமேல் பண்ண மாட்டேன்ப்பா. தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருந்தா சாரி கேட்டுக்கிறேன்ப்பா. டீச்சர்ஸை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க.
ஆசிரியர் உங்கள் கிளாஸ் டீச்சர்ஸை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. டீச்சர்ஸ், விஜய் சார் சொன்னது கரெக்டாக டீச்சர். மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா டீச்சர், நீங்கள் தான் எனக்கு வாழும் கடவுள். தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களை கோவப்படுத்தியிருந்தா, உங்கள் மனசை புண்படுத்தியிருந்தா, வீட்டு பாடம் எழுதாமல் வந்து உங்களை கற்று வச்சிருந்தா அதுக்காகலாம் சாரி கேட்டுக்கிறேன் டீச்சர். நான் மனசார சொல்கிறேன் டீச்சர், இன்னிலேருந்து நம்ம ஸ்கூலில் ப்ளஸ் டூ முடிகிற வரைக்கும் அன்னன்னைக்கு கொடுக்குற வீட்டு பாடம், அன்னன்னைக்கு நடத்துகிறத, படிக்க கொடுக்குறத, ஹோம்ஒர்க்கை அன்னன்னைக்கு முடிச்சுட்டு தான் தூங்கவே போவாங்க டீச்சர்ஸ். பத்து ரூபா பேனா கூட கடைசி சொட்டு இங்கு தீர வரைக்கும் கடமையை கரெக்டாக செய்யுது. ஐம்பது பைசா சாக் பீஸ் கூட கடைசி துகள் தீர வரைக்கும் கடமையை கரெக்டாக செய்யுது. உயிரில்லாத பொருளே கடமையை கரெக்டாக செய்யும்போது உயிருள்ள பிள்ளைகள் நாங்களும் எங்கள் கடமையை கரெக்டாக செய்யணும்னு நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிறோம் டீச்சர்ஸ். நாங்கள் இருக்கோம் டீச்சர்ஸ். அப்துல் கலாம் ஐயா படித்த பள்ளி எப்படி பெருமை வாய்ந்ததோ, பெருமைப்பட வச்சாரோ, அந்த மாதிரி நாங்கள் படித்த பள்ளியை நான் படித்த பள்ளின்னு பெருமை செய்ய போகிறேன் டீச்சர்ஸ். இப்போ கண்ணை மூடி சாரி கேட்டுட்ருக்கேன் டீச்சர்ஸ். இப்போ கிளாஸ் அஞ்சு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கூச்சம், தயக்கம், ஈகோ தூக்கி தூரம் வீசிட்டு உங்ககிட்ட வந்து கண்ணை பார்த்து சாரி கேட்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க, உங்கள் நண்பர்களை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சோ தெரியாமலோ கெட்ட வார்த்தை பேசியிருந்தாலோ, பட்ட பேர் கூப்பிட்டுருந்தாலோ, கேலி கிண்டல் பண்ணியிருந்தாலோ எல்லாத்துக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இன்னிலேருந்து உங்களுக்கு என்ன வேர்டு பிடிக்குமோ அந்த வார்த்தை மட்டுமே பேசுவேன். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏணிப்படிகளாக இருக்கட்டும், மற்றவங்கள வாழ்க்கையில் முன்னேற்ற ஏணிப்படிகளாக இருக்கட்டும். இதெல்லாம் நல்ல வார்த்தையோ அதை மட்டுமே பேசுவோம். இதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையோ அது மேல் நாங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக பேச மாட்டோம் என்று உறுதி கூறுகிறோம். கடவுளை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. இறைவனே, எங்களால் அழகாக பார்க்க முடியுது, பேச முடியுது, கேட்க முடியுது. எங்களை நல்லா படிச்சதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி கடவுளே. நீங்களே எங்களை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி நாங்கள் வாழ்ந்து காட்டும் கடவுளே. எப்படி அப்துல் கலாம் ஐயா, அன்னை தெரசா, காமராஜர் ஐயா அவங்களாம் எப்படி அச்சீவ் பண்ணாங்களோ அந்த மாதிரி நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களாக இருப்போம், நேர்மையாக இருப்போம், உண்மையாக இருப்போம். எங்களை படிச்சதுக்காக நீங்களே பெருமைப்படுற மாதிரி நடந்து காட்டுவோம். நாங்கள் இருக்கோம் கடவுளே. கடவுளே, உங்கள் மேலே ப்ராமிஸாக சொல்கிற கடவுளே, எங்கள் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் நாங்கள் நல்லவங்களாக இருப்போம் என்று உறுதி கூறுகிறோம். ஜீனியஸ், இன்றைக்கி கிளாஸ் அட்டன் பண்ணவங்களும் இந்த வீடியோ பார்த்தவங்களும் இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மெசேஜை வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் அது கமெண்ட்ஸில் நான் கொடுத்துருக்கேன். Easy maths video link open பண்ணி இந்த வீடியோவும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், nine eight four two six one six seven nine zero. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் காலேஜ் இருந்தாலும் சொல்லுங்கள், அங்கேயும் நாங்கள் போய் மெமரி மோட்டிவேஷன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம் ஜூனியர்ஸ். எனக்கு ஒரு கோடி பேர் சொல்லித்தர லட்சியம் ஜூனியர்ஸ். Thank you genius. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் ஜூனியர்ஸ். நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் டைப் பண்ண அனுப்புறவங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை thank பண்ணிக்கிறேன்.
ஜீனியஸ், மறக்காமல் நல்லா படிங்க ஜீனியஸ். படிக்காமல் ஜெயிச்சவங்க பத்து பேர்னா படித்து ஜெயிச்சவங்க பத்து லட்சம் பேர் இருக்காங்க ஜீனியஸ். நீங்கள் எல்லோரும் நல்லா படித்து நீங்கள் எந்த ஃபீல்டு செலக்ட் பண்ணாலும் அந்த ஃபீல்டில் நீங்கள் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ். Thank you genius.